ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் 2024 வரக்கூடிய இந்த 2024 12 ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த 2024க்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு 12 ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. பொதுவாக பாருங்க, மகரத்துடைய பொதுவான குணங்கள் எடுத்து பார்த்தோம்னா உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா இந்த மகர ராசி தான்.
அது மட்டும் இல்லாம இதுக்கு சனி பகவான் ஆதிக்கமா வர்றதுனால இதுலயுமே பாருங்க, எந்த வேலை கொடுத்தாலும் மகர ராசிக்காரங்க ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க சனி ஆதிக்கம் வர்றதுனால ஒரு மந்தமா இருக்கும் அப்படின்னு இருக்க மாட்டாங்க, ஒரு தைரிய தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. எப்போதுமே தொழில், பிசினஸ், வேலை, உத்தியோகம் இந்த சிந்தனை தான் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். மகரத்துல பிறந்தா இந்த சிந்தனை இருந்திருக்கும். எப்போதுமே வருமானத்தை பத்தி, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம நல்லா கஷ்டப்பட வேலை பார்க்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி தைரியத்தோட அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அது இல்லாம நில ராசி அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க, வீண் செலவு பண்ண மாட்டாங்க. எப்போதுமே சேமிப்பு இவங்கள்ட்ட அதிகமா வச்சுப்பாங்க. தன்னுடைய குடும்பம், சேமிப்பு, வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் அதிகமா அந்த மகர ராசிக்கார்ட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி அதிகமா அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த கட்டிட சம்மந்தப்பட்ட துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் வேலை உள்ளவங்க, கமிஷன் ஏஜென்சி வச்சு பண்றவங்க நிறைய பேர் இந்த மகரத்துல உள்ள தொடர்பு கண்டிப்பாக வரும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 2024 புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எல்லாமே பாருங்க, ஒரு பொதுவான ஒரு பலனை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. நான் எல்லா வீடியோலும் சொல்றது இந்த விஷயம்தான். ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்துல என்ன தசா புத்தி உங்களுக்கு நடக்குது, பிறப்பு ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது, அந்த புத்திநாதன் உங்களுக்கு பலமா இருக்கிறாரா? ஏன்னா விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசா புத்தி, கதிங்கிறது கொச்சார பலன். அப்போ உங்களுக்கு இப்போ இந்த பொது அந்த 2024 பார்க்கணும்னா அந்த மூன்று கிரகத்தை வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அதாவது சனி பகவான், குரு பகவான், ராகு கேது. சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார், குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்யும். அப்ப இதை மையமா வச்சுதான் இந்த வருட பலன் எடுக்கிறாங்க. அப்ப இந்த கிரகத்தோடைய தசா புத்தி உங்களுக்கு வருதா, இந்த புத்தினாதான் உங்களுக்கு எப்படி இருக்காது? விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்லி ஒரு பொதுவான ஒரு பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இந்த வயசுல உனக்கு திருமணம் நடக்கும், இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் சூப்பரா இருக்கும், இந்த இத்தனை வயசுல நீங்க வெளிநாடு வெளியூர் போவீங்க, இந்த கிரகம் வரும்போது நீங்க வெளிநாடு வெளியூர் போவீங்க. இதை வச்சு சொல்றாங்க, அந்த தசா புத்தி வச்சு சொல்றாங்க. அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். இப்ப இந்த 2024 உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்குறாங்க? ஏன்னா ஆல்ரெடி நம்ம மகர ராசி என்பவர்கள் நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நண்பர்கள் ஒரு ஷேர் பண்ணியிருக்காங்க நம்முடைய சேனல்ல. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கிடைக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன்.
இப்ப இந்த 2024 உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, பொதுவா பாருங்க, இந்த 2024 என்னை பொறுத்தவரை மகரத்துக்கு இனிமே டைமிங் நல்லா இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி நடக்குது பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு இனிமே போகக்கூடிய நேர காலங்கள் உங்களுக்கு எல்லாமே அற்புதமா இருக்குது. அற்புதமான ஒரு நேரத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, இது முதல் விஷயம். அடுத்து குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார் ஜனவரி மாசத்து. கரெக்டா டிசம்பர் 31 வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப அந்த மகரத்துல பிறந்த அனைவருக்குமே இனி வரக்கூடிய எதிர்காலம் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தா நல்ல ஒரு எதிர்காலமா நீங்க பார்க்க போறீங்க. நல்லா பாருங்க, சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதயத்துல போவார். ராகுடைய கால்களை போகும்போது ராகு பொதுவாக 3 6 8 12 அந்த ராகுக்கு எது இருந்தாவே நல்ல யோகம். இப்ப 3ஆம் இடத்துல தான் போய் இந்த ராகு போய் மறைகிறார். அவருடைய சாரத்துல வாக்குனா அது விபரீத ராஜயோகமா மாறும். 2ஆம் இடத்துல சனி நிற்கிறாரு. உங்களுடைய சிந்தனை எல்லாமே குடும்பத்தை பத்தி சிந்தனை, வருமானத்தை பத்தி சிந்தனை, தொழிலை பத்தி சிந்தனை, வேலை உத்தியோகத்தை பத்தி சிந்தனை, இந்த சிந்தனை தான் உங்களோட மைண்ட் செட் இருக்கும். அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இந்த 2024 அமைச்சு கொடுக்க போகுது. நிறைய பேருக்கு. நிறைய பேர் பாருங்க, தொழில் சரியா இருந்திருக்காது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் பார்த்திருப்பீங்க, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை பார்த்திருப்பீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே எதிர்பார்ப்பு சரியாக இல்லாத ஒரு நேரத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், வருமானம், இன்கம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தடை பண்ணியிருப்பார். ஒரு 4-5 மாதமா பாருங்க, இந்த ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க 2023 எல்லாமே ஸ்லோவா உங்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே தடையை கொடுத்திருப்பார். குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சுகத்தன்மை, விரைய செலவு எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இனிமே நம்ம ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை இனிமே கொடுக்க போறார் உங்களுக்கு. வேலை, ஒரு சில பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரெஷர், நிறைய ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே சரியாக இல்லை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இந்த குரு ராகு சேர்க்கை உங்களுக்கு நிறைய ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சுகத்தை கொடுத்துருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி, தடை எல்லாமே விரைய செலவை நிறைய கொடுத்துருக்கும். குடும்ப ரீதியாக ஒரு ஏழரை சனி நிறைய பேருக்கு யோகத்தையும் கொடுத்துருக்கும், பலவீனத்தையும் கொடுத்துருக்குங்க. வயசுக்கு ஏத்தாப்புல அந்த பலனை கொடுத்துருக்கும். இப்ப வருமானம், குடும்பம் இது எல்லாமே சரியா இல்லை, சரிங்களா? எல்லாமே தடை, தாமதம் இது எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. ஆனா இனிமே தடைகள் இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இனிமே அமைச்சு கொடுக்க போறாரு உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, வெளிநாடு வெளியூர் போகாத அனைவருமே வெளிநாடு வெளியூர் போவீங்க. கரெக்டா இந்த குரு பகவான் வக்கிர நிவர்த்தி ஆயிட்டா வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பா அமைச்சு கொடுப்பார். வீடு கட்டுறது, இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் எல்லாமே இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. கண்டிப்பா இது நடந்தே தீரும். 2024 அப்புறம் வீடு கட்டாதவங்க, இடம் வாங்குறவங்க, வண்டி பிசினஸ், வாகன பிசினஸ் எல்லாமே பாருங்க சிறப்பாக இயங்குறதுக்கு இந்த நேரம் அமைச்சு கொடுக்குறார்.
அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இனிமே நடக்கும். 2024 பிறந்துட்டா உங்களுக்கு யோகம். இதையும் தாண்டி ஏன் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இனிமே கிடைக்கும்னா, அந்த ஏழரை சனி பாதிக்காதுன்னா குரு பகவான் உங்க ராசியை பார்க்க போறாரு. கரெக்டா ஏப்ரல் கடைசிக்கு அப்புறம் குரு பயிற்சி வந்துடும். இந்த குருவுடைய பார்வை 9ஆம் பார்வையை உங்க ராசியை பார்த்துட்டாருன்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ற தைரியத்தை கொடுத்துருவார். அப்ப தொழில் பாருங்க பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. தொழில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயம் 2024 உங்களுக்கு ஜாதகத்துல நல்லா தசாபத்தி நடந்தா தொழில தைரியமா இறங்கலாம், உங்களுக்கு வெற்றி உண்டு. அப்ப தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்க்ரீஸ் பண்ணி நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரமா அப்ப அமைச்சு கொடுக்க போறாரு. அப்ப தொழில் நல்லா இருக்கும், நம்பி நம்ம இறங்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தை தசாபதி ஜாதகத்தை நல்லா நடந்துட்டா அப்ப தொழில் சார்ந்த விஷயம் 2024 லாபத்தை பார்ப்பீங்க. நிரந்தரமான வேலை கிடைக்கும் பாருங்க. இப்ப ஒரே இடத்துல வேலையை பார்க்க போறீங்க. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இந்த ராகு கேது உங்களுக்கு பாருங்க, கேது 9ஆம் பாவத்துல இருக்காரு, 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அப்ப வேலை உத்தியோகம் அந்த டாக்குமெண்ட் எழுத்து எதுவும் பிரச்சனை இருந்தா சரியாகி வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு அனுகூலமா அமைய போகுது இந்த 2024. அப்ப ப்ரமோஷனும் நிறைய பேர் கிடைச்சிரும். ப்ரமோஷனும் நிறைய பேர் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரத்தை இப்ப அமைச்சுக்குவார். ஒரே கம்பெனில 5 வருஷம் வேலை பார்த்துட்டே இருப்பீங்க, இன்னும் ப்ரமோஷனே கிடைக்கல, எல்லாமே தடையா இருக்கு, தாமதம் சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் பாருங்க ப்ரமோஷன் கண்டிப்பாக இந்த நேர காலம் அமைச்சே தீரும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஏழரை சனி நிறைய பேருக்கு ஒரு சில பேருக்கு குடும்ப ரீதியாக வருமான ரீதியாக ஒரு குழப்பத்தை நிறைய பேர் கொடுத்துருக்கும். இந்த குழப்பத்தை இனிமே சரி பண்ணுவார். இந்த 2 கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனாலதான் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இங்க சொல்ல முடியுது. இல்லைன்னா இங்க நல்ல பலன் கிடையாது. அப்ப வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கிறார். மகரத்துக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த கரெக்டா அந்த புத்தாண்டு பிறந்த பிறகு பாருங்க நிறைய நல்ல விஷயம் வரப்போகுது. வெளிநாடு போகாதெல்லாம் வெளிநாடு போவாங்க. வெளிநாட்டுல போய் படிக்கிறக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் அங்கே வேலை கிடைக்கும். இது தைரியமா நம்ம சொல்லலாம். அப்ப அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வியில அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களாம் அப்புறம் அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வி பாருங்க தடைப்படாது. இனிமே தடை இல்லாம தாமதம் இல்லாம கல்வி ஸ்தானம் சிறப்பாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இனிமே உண்டு. அடுத்து பாருங்க, எங்க போய் கடன் உதவி கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். கடன் உதவி உடனே லோன் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த லோன் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். குழந்தைகளுக்கு இனிமேல் மருத்துவ செலவு இருந்திருக்கும், இனிமே அந்த செலவு இருக்காது. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிருப்பீங்க, அதுவும் சரியாகும். மெயினா திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகுங்க. மகரத்துல பிறந்த அனைவருக்குமே திருமண லைஃப்ல ஒரு சின்ன சின்ன தடைகள், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிருப்பீங்க. ஏன்னா ஒண்ணு மனைவி உடல பிரச்சனை இருக்கும், இல்லை கணவனுடைய உடலுக்கு உடம்பு மருத்துவ செலவு மாதிரி நீ ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே சரியாகி நல்லா அனுகூலமா அமையும். திருமண வாழ்க்கையும் நல்லா நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தை மகர ராசிக்கு அமைச்சு கொடுக்கிறார்.
அப்ப இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு கரெக்டா நீங்க இனிமே தைரியமா பயணிக்கலாம். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்கு. மெயினா பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரங்க. பெண்களுக்கெல்லாம் ஆணுடைய தைரிய வீரியம் இனிமே கிடைச்சிடும். எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம், தைரிய குணத்தை கொடுத்துருவாரு. விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் துறைனா பாருங்க நல்லா இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசியல் தொடர்பு, நீங்க எதையே பார்த்துட்டு அரசாங்கம் அரசியல் தொடர்பா பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே இருக்கு. மகரத்துல பிறந்தவங்க பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி பாத சனி நடக்கணும். இந்த ஏழரை சனி தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். இனிமே இந்த 2 கிரகம் வக்ர நிவர்த்தியாலும் உங்களுக்கு யோகம் இருக்கு. 5ல குரு போறாரு. 5ல குரு போனா உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை, பொதுமக்கள்கிட்ட நல்ல பேரு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமா அமைச்சு கொடுக்குறா. அப்ப அரசியல்வாதெல்லாம் பாருங்க நிறைய ஒரு அனுகூலம் உண்டு. நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறவங்களே இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே லாட்ரி யோகம் நம்பி இறங்கலாம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா லாட்ரி யோகம் உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டம். அடுத்து பாருங்க, எந்த ஒரு கமிஷன் தொழில் இருந்தாலும் சரி சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, வண்டி வாகனம் பிசினஸ் பண்றவங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு பிசினஸ் பண்றவங்க, மருத்துவ துறையில வேலை பார்க்குறவங்க எல்லாமே இந்த 2024 நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் நிறைய பேர் இந்த ஐடிஐ ஃபீல்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்லாம் பாருங்க சரியா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஃபீல்டில் வேலை பார்க்கணும்னா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மருத்துவ செலவு இனிமே இருக்காது. நிறைய பேர் மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க, மருத்துவ செலவுமே குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. உடல் தாக்கங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். உங்களுடைய பேச்சு ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கு, அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தன்னம்பிக்கை குணம் இருக்கும், தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுலையுமே ஒரு பொறுப்போட இருப்பாங்க, ஒரு பொறுப்போட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கும். இவங்க யாருக்குமே அடிபணிஞ்சு போட மாட்டாங்க. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம். அப்ப அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, தன்னம்பிக்கை பார்க்க, தன்னம்பிக்கை குணம் இவங்கள்ட்ட இருக்கும். எதை வந்தாலும் நம்ம பேஸ் பண்ணிக்கலாம் பாருங்க. தைரிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையுதுங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. வெளிநாடுக்கு முயற்சி பண்ற அனைவருக்கும் வெளிநாடு யோகம் வரப்போகுது. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் உங்களுக்கு இந்த வருஷத்துல நடக்குங்க கண்டிப்பா. திருமணம் சம்பந்தப்பட்டது, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலை இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. உத்திராடத்துல பிறந்தவங்க அரசு மூலமாக நிறைய அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்கிறார். அப்ப கணவன் மனைவி உள்ள பிரச்சனை சரியாகும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கும் பிரச்சனை அது சரியாகி நல்ல அனுகூலமாக வாய்ப்பு இருக்கு. தொழில் நல்ல ஒரு அனுகூலமா இயங்குறதுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம்.
அப்ப தொழில்ல இந்த நேரம் உத்திராடத்துல பிறந்தவங்க சாதிக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்கிறார் உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப உலகை ஆளக்கூடிய திறமை உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வெளிநாடு வெளியூர் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ், அதே மாதிரி இந்த போலீஸ் இராணுவத்துறையில் உள்ளவங்களாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஏதாச்சும் ஒரு ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த வருஷத்துல. குழந்தை பாக்கியம் தான் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்கிறார். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரமாக இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க சிறப்பா இருக்கு. அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள். ஒருத்தர் மேல பாசம் வச்சுட்டாலும் இவங்க மாதிரி பாசமா இருக்க முடியாதுங்க. குடும்பத்தை தன்னுடைய கணவர் மேல நிறைய அன்பு இருக்கும். உங்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. மக்களுடைய தொடர்பு உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். ஒண்ணு நினைச்சுனா அதை ரொம்ப கற்பனையா திங்க் பண்ணுவாங்க. எப்போதுமே வருமானம், குடும்பம், ஃபேமிலி அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க இவங்க. இவங்க எப்போதுமே வருமானம், இன்கம் பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இருக்கும். வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் இருக்கும். எதையுமே விட்டு கொடுத்து போவாங்க, அனுசரிச்சு விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தன லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை உள்ள பிரச்சனை சரியாகும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் இனிமே முடிஞ்சிடும். ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை இனிமே நீங்க வாழ போறீங்க. அதாவது திருமணத்துல பிறந்தவங்க ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு காட்டுது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க உங்களுக்கு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான ஒரு பாதையை பயணிக்கக்கூடிய நேரமாக அமைச்சு கொடுக்கிறார். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க, சரிங்களா? அவிட்டத்துல பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே பாருங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே பாருங்க விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். நிறைய பேர் மண், மனை, வீடு, இடம், பூமி இதெல்லாம் இவங்களுக்கு எப்போதுமே இந்த யோகம் உண்டு. தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். விட்டு கொடுத்து போவாங்க. லாபம், வருமானம் இதை பத்தி தான் இவங்களோட மைண்ட் செட் இருக்கும். நம்ம தொழில் பண்ணணும், லாபம் சம்பாதிக்கணும், சுயமா தொழில் பண்ணணும், இந்த எண்ணங்கள் நிறைய இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்ப்பாங்க பாருங்க. மண் சம்பந்தமா வேலை பார்ப்பாங்க, இடம் சம்பந்தமா வேலை பார்ப்பாங்க, அந்த இன்ஜினியர் சம்பந்தமா ஃபீல்டில் உள்ளவங்க, நெருப்புத்துறை சம்பந்தமா ஃபீல்டில் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க இந்த ஃபீல்டில் உள்ளவங்க, அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க ஒரு தைரியமா இருந்து தன்னம்பிக்கை வந்து நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமாக இருக்கும், லாபம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா நீங்க வாழ போறீங்க. உடம்பு பிரச்சனை சரியாகும். காலில் பிரச்சனை இருந்திருக்கும், நிறைய பேருக்கு கால் தொந்தரவு இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுக்கும் அந்த பிரச்சனை சரியாகும். இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், அதுவும் சரியாகும். வீடோ இடமோ பூமியோ வாங்குற யோகம் அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம் சிறப்பாக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு முயற்சியாக தான் உங்க பக்கம் வெற்றிகள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அப்ப அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சிறப்பான ஒரு எதிர்காலமா அமைச்சு கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்லைங்க, இந்த போலீஸ் வேலை பார்க்குறவங்க, மண் சம்பந்தம் வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குவாங்க. மெயினாக கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். தொழில் இனிமே நல்லா லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போறவங்க எல்லாம் பாருங்க, வெளிநாடு போகாதவங்களாம் வெளிநாடு போற யோகா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மிகப்பெரிய வெற்றி உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டா அமைகிறது.